operation sindhoor நடவடிக்கையின் போது நாங்கள் எடுத்த முடிவுகளுக்கு முழு சுதந்திரம் வழங்கப்பட்டுள்ளதாக ராணுவ தலைமை தளபதி உபேந்திர திவேதி தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள ஐஐடி மெட்ராஸில் உரையாற்றிய அவர், ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதியன்று பகல்காமில் நடந்தது நாட்டையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியதாகவும் மறுநாளே பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh குடன் ஆலோசனையில் ஈடுபட்டதாகவும் கூறினார். என்ன செய்ய வேண்டும் என்பதை தாங்களே முடிவு செய்யும் சுதந்திரம் தங்களுக்கு வழங்கப்பட்டதாக கூறிய அவர், இம்மாதிரியான நம்பிக்கை அரசியல் தெளிவை முதன்முறையாக கண்டதாக தெரிவித்தார். இதனை operation sindhoor நடவடிக்கையின் போது சதுரங்க ஆட்டம் போல் ராணுவம் செயல்பட்டதாகவும் தலைமை தளபதி தெரிவித்தார்.
To take and what are we going to do? This is something we called about the gray zone. Gray zone is that we are not going for the conventional operations, but we are doing something which is just short of the conventional operations. Conventional operations means go with everything, Clausewitzian approach. Take whatever you have. And if you're able to come back, it's okay, otherwise stay there. But that is the thing which we talk about the conventional approach.
பெங்களூருவில் வந்தே பாரத் ரயில் சேவை, மெட்ரோ ரயில் சேவை உள்பட பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளை பிரதமர் மோடி துவக்கி வைத்தார். கர்நாடகாவில் பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளை தொடங்கி வைப்பதற்காக பிரதமர் மோடி இன்று பெங்களூரு ஹெச் ஏ எல் விமான நிலையத்திற்கு வருகிறார். அங்கிருந்து நேராக பெங்களூரு சிட்டி ரயில் நிலையத்திற்கு வரும் அவர் பெங்களூரு பெலகாவி இடையே வந்தே பாரத் ரயில் சேவையை துவக்கி வைக்கிறார். அதைத் தொடர்ந்து சாலை மார்க்கமாக மஞ்சள் நிறப்பாதையில் உள்ள ராகிகுட்டா மெட்ரோ ரயில் சேவையை பிரதமர் மோடி துவக்கி வைக்கிறார். அதன் பிறகு ஜே பி நகர் நான்காவது பிளாக்கிலிருந்து கடப்புக்கரே வரையிலான மூன்றாவது கட்ட மெட்ரோ ரயில் திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். பிரதமரின் வருகையை ஒட்டி பெங்களூரில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு உள்ளது. பிரதமர் செல்லும் சாலைகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டு போலீசார் கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.